உடனே வீட்டை காலி பண்ணணுண்ணா நான் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா இருக்க போகிறேன் தம்பி ஏண்டா அதுக்குள்ளே கொள்ள பண்ணுறேன் உனக்கு தாண்டா ஒரு வீடு அண்ணனுக்கு ஒரு வீடு உனக்கு ஒரு விடுன்னு சொல்லி பார்த்தேன் அதெல்லாம் முடியாது எனக்கு வெளிலப்படான்னு சொல்லி கழி எடுத்து எண்ணி வாங்கி பண்ணாட்டி முதல்ல என்ன அடித்தான் மனைவியை அடித்தான் அவளுக்கு காது கேட்காத அதோடு இல்லை குடிச்சிட்டு வந்து தண்ணி போட்டு வந்து வாடாவளியிலிருந்து கூப்பிட்றது அறுவாழை தூக்கி மிரட்டுறது கல் எடுத்து அடிக்கிறது கழியால் அடிக்கிறது இப்போ உயிருக்கு நான் கத்தி எடுத்துக்கிட்டு நான் பண்ணுறேன் இவங்க எங்கே எங்கெங்கே உட்காந்துருக்கனா திருவந்தூரில் அங்கெல்லாம் போய் விசாரிக்கிறேன் வந்தானே இங்கேவான் வந்தானங்க அவன் அவனை போட்டால் சரியாக போடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே எல்லாரும் என்ன அவங்க பையன் இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இங்கே வந்து விசாரிச்சுக்கிட்டு அறுவாலை கை வச்சுருக்குன்னு எல்லோரும் இப்போ ரெண்டு நாள் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க என்னை என்னை வந்து இந்த வீடு நான் இருக்க வரை இந்த வீட்டை வந்து எனக்கு அப்புறம் எடுத்துக்கணும் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் இருக்கிறது பையன் அடித்து வெளியில் விரட்டி விட்டான் என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த அந்த தான் எழுதி கொடுத்தேன் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எழுதி கொடுத்தேன் இப்போ பெரிய பையன் வீட்டில் இருக்கான் மாடியில் சாமான் நாளைக்கு வந்து இடமில்லு சொல்லி மாடியில் இருக்கேன் இதுமா கொடுத்துருக்கேன் எனக்கு வந்து காவந்து பண்ணுங்கள் உயிருக்கு இப்போ இப்போ அறுவடைத்துக்கு நிற்கிறான் இல்லை பொழுதுக்கு நாளைக்கு போய் சேதி கேள்வி போட்டு என்னை வந்து என் உயிருக்கு ஆபத்துருக்கு எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்துருந்து மேடம் என்ன சொன்னாங்க ஆடியோவுக்கு போய் நான் பரிசீலித்து பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன் அவங்க விசாரணை பண்ணுவாங்க அதுக்கப்புறம் நீங்கள் விதை பண்ணிக்கலாம் நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க சரி ஓகே